ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் கணக்கில் பகடைக்கு பகடை உருட்டுதலில் மூன்று தளங்களோ அல்லது நான்கு முகங்களோ கொடுத்துருப்பாங்க. அதிலிருந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு எண்ணுக்கு எதிரே உள்ள எண்ணை பார்ப்பதற்கான எளிமையான முறை ஏதேனும் உள்ளதா என்று பார்க்க போகிறோம். இந்த முதல் கணக்கை பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள பகடையில் ஒரு எண்ணுக்கு எதிரே உள்ள எண், அதாவது ஒன்றுக்கு எதிரே உள்ள எண்ணை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த கொடுத்துருக்க முகங்களை பாருங்க. ஆறு நாலு அஞ்சு மூணு ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு மூணு. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பகடை எண் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே நம்பர் ரெண்டு பகடையில் வரணும். அப்படி ரெண்டு இதில் வரும்போதும் வெவ்வேறு எண் அதை சுற்றி இருக்கணும். இதில் ஒரு முக்கியமான நம்பர் என்னென்னா, ஒரு எண்ணுக்கு அடுத்தடுத்து உள்ளது அதற்கு எதிர் எண்ணாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்ற அடிப்படையில் இதை பார்க்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு இடத்துல தான் இருக்குது. ஒரு இந்த இதில் மட்டும்தான் இருக்குது, ரெண்டு இடத்துல இல்லை. ஸோ அதனால் இப்போ ரெண்டு இதுலேயும் வெவ்வேறு நம்பர் வரக்கூடிய ஏதாச்சும் ஒரு எண் இருக்கான்னு பார்த்தா இந்த இதையும் இதையும் எடுத்து பாருங்கள். இதுலேயும் ஆறு இருக்குது, இதுலேயும் ஆறு இருக்குது. அப்போ ஆறை எடுத்துக்கிறோம். அப்போ ஆறை எடுத்துக்கிட்டு பார்த்தாக்கா இதில் அஞ்சு, அடுத்து நாலு, அடுத்தது இந்த இதில் பாருங்கள், ஆறுக்கு அடுத்தது மூணு இருக்குது, ஆறுக்கு அடுத்தது இன்னொன்று ரெண்டு இருக்குது. அப்போ அடுத்தடுத்து உள்ள எண் அதோட எதிரெண்ணாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்றதன் அடிப்படையில் ஆறின் எதிரெண்ணாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லாதது அஞ்சு நாலு மூணு ரெண்டு. அப்போ இதற்கு எதிரே நிச்சயமாக ஒன்று தான் இருக்கும். அப்போ ஒன்றுக்கு எதிரே உள்ளது ஆறு. ஆறு எங்கே வருது? விடை டி. இப்படி கண்டுபிடிக்கலாம். ரைட்டு, மொதல் கணக்கில் தெரியாதவங்க ரெண்டாவது கணக்குக்கு வாங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நாலுக்கு எதிரே உள்ள எண். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு பகடை உருட்டல் பட நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் நாலை சுற்றி பார்க்குறோன்னு வச்சுங்களேன், நாலுக்கு எதிரே ஏதாவது இரண்டு பகடையில் வெவ்வேறு எண் வருதா அப்படின்னு பார்ப்போம். இந்த இதில் நாலுக்கு அடுத்து ஒன்று அஞ்சு வந்துட்டு, இதில் வந்து நாலுக்கு அடுத்தது அஞ்சு ஆறு வந்துட்டு, இதில் நாலுக்கு அப்புறமேல நாலு ஒன்று ரெண்டு வந்துட்டு, அப்போ நாலு மூணு தடவை வருது. சரி, அதையே எடுத்துகிட்டு பார்ப்போமே. அப்போ நாலுக்கு எதிரே இருக்கக்கூடிய எண் வருவதற்கு வாய்ப்பு இல்லாத எண் என்னன்னு பார்ப்போம். நாலுக்கும் பக்கத்தால் ஒன்று இருக்குது, அஞ்சு இருக்குது.
அப்போ அந்த ஒன்றும் அஞ்சும் இதுக்கு எதிர் நம்பர் அல்ல. இங்கே வாங்க, நாலுக்கு அடுத்தது அஞ்சு தான் எழுதிட்டோம். அடுத்தது ஆறு. அப்போ இதுவும் வாய்ப்பு இல்லை. அடுத்தது இந்த இதுக்கு வாங்க, நாலுக்கும் பக்கத்தால் ஒன்று இருக்குது, ஆல்ரெடி எடுத்துட்டோம். அடுத்தது ரெண்டு இருக்குது. அப்போ நாலுக்கு அடுத்தாப்புல வரக்கூடிய எண் ஒன்று அஞ்சு ஆறு ரெண்டு. அப்போ இல்லாத எண் என்ன இருக்குது? இந்த பாக்ஸில் வராத எண் தான் நிச்சயமாக இதுக்கு எதிர் எண்ணாக இருக்கும். இது என்ன இல்லை? மூணு. அப்போ நாலுக்கு எதிரே உள்ளது மூணு. அப்போ ஆன்சர் பி மூன்று என எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம். திரும்ப பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள பகடையில் ஒன்றுக்கு எதிரே உள்ளது ஒன்று ஒரு இடத்துல தான் கொடுத்துருக்கு, அதனால் அந்த கட்டத்தை விட்டாச்சு. ஆனால் ஏது அடுத்த ரெண்டு இதில் வெவ்வேறு எண்களை கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு, ஆறை சுற்றி அஞ்சு இருக்குது, நாலு இருக்குது, ஆறை சுற்றி ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது. அப்போ இந்த நாலு எண்கள் போக மீதி இருக்கக்கூடிய ஒன்று. அப்போ ஆறுக்கு எதிரே ஒன்று, ஒன்றுக்கு எதிரே ஆறு என்று தீர்மானித்து விடை டிஏ நம்ம வந்து சூஸ் பண்ணுறோம். கீ இதில் வந்து பார்த்துங்க நாலுக்கு எதிரே உள்ள எண், இந்த நாலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் மூன்று இடங்களில் கொடுக்கப்பட்டிருக்குது. இது ரொம்ப எளிமையானது. அப்போ இந்த மூணுத்துலேயும் நாலை மையமாக வச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்து உள்ள எண் அதுக்கு எதிர் எண்ணாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே நாலை அடுத்து உள்ளது ஒன்று அஞ்சு, இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஆறு, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு. ஸோ இப்போ ஒன்று அஞ்சு ஆறு ரெண்டு ஆகிய நான்கு எண்கள் நாலுக்கு அடுத்து தான் அமையும் ஒழிஞ்சு எதிரே அமையாது. அப்போ விடுபட்ட எண் என்னென்னா மூணு. எனவே நாலுக்கு எதிரே அமையக்கூடிய எண் மூணு. மேலே கொடுத்த ஆப்ஷனில் பியில் இருக்குது. நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம்.